ஏ பேசாதீங்க கொஞ்ச நேரம், நம்மளே திக்கி திக்கி.
சைலண்டா கொஞ்சம் அமைதியா மைண்ட் ஏத்திங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthik. என்ன இப்போ சமீபமாக ஒரு பெரும் சர்ச்சை, அதுக்கு வந்து காரணம் நான் இல்லை, அந்த நடிகை கௌரி கிஷன் தான் காரணம். ஏன்னா நான் கேட்ட கேள்வி சாதாரணமான கேள்வி. அதுக்கு முன்னாடி நான் என்ன கேள்வி கேட்டேங்கிறத சொல்கிறதுக்கு முன்னாடி நான் யார் என்னங்கிறத சொல்லிடுறேன். நான் ஒரு முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக தொண்ணூற்றி மூணு அதுலேருந்து இன்னைய வரைக்கும் பத்திரிகையாளராக இருக்கேன். நான் வேலை பார்க்காத பத்திரிக்கை ஒரே ஒரு பத்திரிகை தான். டெய்லி, தினமலர், தினமணி, தினம் தந்தி, இப்படி எல்லா பத்திரிகையிலையும் வேலை பார்த்துருக்கேன். பேரை சொல்லலாமான்னு கூட தெரியல. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, விகடனை தவிர்த்து எல்லா பத்திரிகையிலையும் வேலை பார்த்துருக்கேன். என்ன என்னுடைய ஃபுல் லைஃப்பும் சினிமா பத்திரிகையாளராக தான் போயிருக்குது. நான் வந்து வேறு எதுக்கும் பெருசாக ஆசைப்பட்டது கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் சினிமா பத்திரிகையாளராக ஒரு விமர்சகராக இன்றைக்கி யூடியூபரில் மாதிரி இருக்கேன். இதுக்கு முன்னாடி பல பத்திரிகையில் விமர்சனம் இருக்கேன். அப்போல்லாம் கூட ஒரு படம் பாதித்த இன்றைக்கி இன்றைக்கி பல யூடியூபர்கள் பண்ணுற மாதிரி படத்தை வந்து மொத்தமாக யாரும் போகாதீங்க அப்படின்னு ரிவ்யூ பண்ணுறவங்க கிடையாது. நான் அதில் இருக்க குறை நிறைகளை குறைய குறைவாக சொல்லி நிறைய நிறைய சொல்லி ரிவ்யூ பேசுகிறவன் தான் நான். அப்படிப்பட்ட நான் கேள்வி கேட்குறதுல கேள்வியின் நாயகன்னு பட்டம் வாங்கினவன். இதை நான் வந்து தற்பெருமையெல்லாம் சொல்ல, ஆனால் ரெண்டு நாளாக எனக்கு எதிராக சமூக வலைதளங்களில் இந்த நடிகை கௌரி கிஷனோட பேச்சை கேட்டுட்டு எல்லோரும் பதிவிடுறது ரொம்ப வேதனையாக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக இப்போ ரிட்டையர்டான போலீஸ் ஆஃபீஸர்லேருந்து பெரிய பெரிய நடிகைகள்லேருந்து பெரிய பெரிய நடிகர்கள்லேருந்து இன்னும் சொல்லப்போனால் நடிகர் சங்கம் நடிகர் சங்கம் கண்டனம் தெரிவித்தது கூட எனக்கு பெருசாக தெரியல. ஆனால் ப்ரெஸ் கிளப் பத்திரிகையாளர் மாமன்றம் அப்படின்னு இருக்குது சென்னையில். அதில் முன்னாடி நான் உறுப்பினர், இப்போ புதுப்பிக்காமல் விட்டேன். நான் வந்து இத்தனை வருஷமாக பத்திரிகையாளராக இருந்தாலும் எந்த ஒரு இதையும் இந்த சங்கத்தில் சேர்ந்தால் இது கிடைக்கும், அந்த சங்கத்தில் சேர்ந்தால் அது கிடைக்கும்னு சேர்ற ஆள் கிடையாது. நான் அதை கூட புதுப்பிக்கல, அப்படி தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். எனக்கு என்ன இப்போ பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் கேட்ட கேள்வி, ஆனால் அது பிரச்சனைக்குரிய கேள்வியே இல்லை. நான் என்ன கேட்டேன் ஏது கேட்டேங்கிறத சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி பத்திரிகையாளர் மன்றம் இப்படி ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிறதுக்கு முன்னாடி எங்ககிட்டையும், அதாவது இந்த சம்மந்தப்பட்ட என்கிட்டையும் ஒரு வார்த்தை, பத்திரிகையாளருங்கிறவன் தீர விசாரித்து ஒரு கருத்தை வந்து பதிவிடணும், ஒரு கண்டனத்தை தெரிவிக்கணும்னா இன்னும் நல்லா தீர விசாரிக்கணும். நானும் எழுபத்தோரு ஆண்டு சங்கத்திற்கு, சினிமா பத்திரிகையாளர் சங்கத்துக்கு செயலாளராக இருக்கேன் கடந்த பத்தாண்டுகளாக. இங்கே எங்களுக்குள்ளார ரெண்டு மூணு சங்கங்கள் இருக்குது. அதில் உள்ள சிலர் ஏதோ சொன்னாங்களா என்னங்கிறது எனக்கு வந்து புரியல. ஏன்னா அது இல்லாமல் என்னை பற்றி இவங்க வந்து விசாரிக்காமல் யூடியூபர்னு இவர் இப்படி தான் கேள்வி கேட்பாருன்னு சொல்கிறது ரொம்ப, ஏன்னா என்னை வந்து மேடையிலேயே ஆர் we Udhayakumar என்ன நிறைய பெரும் பெரும் இயக்குநர்கள் பெரும் பெரும் ஹீரோக்கள் என்னை பாராட்டிருக்காங்க. சார் எப்படி சார் இந்த மாதிரி கேள்வி கேட்குறீங்க, எப்படி சார் உங்கள் விமர்சனத்துக்கு இப்படி டைட்டில் வைக்கிறீங்கன்னு. இப்படிப்பட்ட நான் அப்படி என்ன தப்பாக கேட்டுட்டேன், இதுதான் என்னுடைய கேள்வி.
நேற்று அந்த அதர்ஸ் ப்ரெஸ் மீட்டில் கௌரி கிஷன் அவங்க இது வேற யாருக்கும் இன்னொரு சில சங்கம் இருக்குன்னு சொன்னால அந்த உறுப்பினர்களுக்கெல்லாம் இப்படி ஒன்று நடந்திருந்தால் படமே போடாம விடாமல் மன்னிப்பு கேட்டுட்டு படம் போடுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. நான் அப்படிலாம் இல்லை, பெருந்தன்மைக்கு சொந்தமாக. ஏன்னா ஒரு படம் எவ்வளவு பெரிய வேதனை. முன்னாடி வந்து கல்யாணத்தை பண்ணிப்பார் வீட்டை கட்டிப்பாருன்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்றைக்கி படம் எடுத்து பாருங்கிறது தான் இது எல்லாத்தோடையும். பத்து கல்யாணம் பண்ணதுக்கு என்ன பதினஞ்சு வீடு கட்டினதுக்கு சமம் ஒரு படம் எடுக்கிறது. வீடுனா சாதாரண வீடு இல்லை, நான் சொல்கிறது பங்களா டைப் வீடுகள். அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. கூட இருந்து பார்த்துருக்கேன் பல படங்களுக்கு. நான் சினிமா நிருபருங்கிறனால பல படங்களுக்கு கியூபுக்கு இவங்க பணம் கட்ட போகிறப்பெல்லாம் கூட இருந்திருக்கிறேன் நான். இப்படிப்பட்ட என்ன என் நிலையை விசாரிக்கலாம் விசாரிக்காமலேயே எல்லோரும் வந்து மீடியாக்களில், எனக்கு மீடியாக்களில் ஒரு பக்கம் மீடியாக்களை பார்த்தா பெருமையாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மீடியா மேனாக இருந்தும் நமக்கு சப்போர்ட் பண்ணாமல் அந்த நடிகை பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு அவர் சொன்ன கருத்தை வச்சுக்கிட்டு செய்திகளை சில மீடியாக்கள் வந்து எனக்கு சப்போர்ட்டாகவும் பண்ணியிருக்காங்க. ஏன்னா உண்மை தெரிஞ்சவங்க. இப்போ இங்கே குழி இருக்கிற உங்கள் எல்லாருக்குமே தெரியும் நான் ப்ரெஸ் மீட்டில் என்ன கேட்டேன்னு. அன்னைக்கு அதர்ஸுக்கு ஒரு நாலு நாளைக்கு அதர்ஸ் ரிலீஸுக்கு முன்னாடி நாள் ப்ரெஸ் ஷோ போட்டாங்க. அதுக்கு ஒரு மூணு நாலு நாளைக்கு முன்னாடி அந்த படத்துக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் ப்ரெஸ் மீட் நடந்தது. Audio release cum press meet நினைக்கிறேன். அப்போது கேள்வி கேளுங்க அப்படின்னாங்க. ட்ரெய்லரை போட்டு காட்டினாங்க. ட்ரெய்லரை பார்த்துட்டு நான் வந்து என்னுடைய அது வந்து சொன்ன டயத்தை விட்டு வழக்கமாக சினிமா நிகழ்ச்சிகள் கொஞ்சம் தள்ளி தான் நடக்கும். என்னுடைய சிறப்பு குழந்தைய ஸ்கூல்லேருந்து வீட்டில், எனக்கு இதே ஏரியாவில் தான் வீடு, பிரசாத்லேருந்து வீட்டுக்கு போயிட்டு நான் வீட்டில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறப்போ ஃபோன் சம்மந்தப்பட்ட படத்தோடு, அண்ணா நீ வாண்ணா, நீ வந்தால் தானே கேள்வி கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும் வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தோட பப்ளிசிட்டி நபர்கிட்டேருந்து ஃபோன் ஃபோன் வந்தோடனே சரி நம்ம வந்து இந்த சினிமாவுக்கு நம்ம வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும்னா இந்த மாதிரி படங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வர்றேன். வந்து உள்ளார நுழையிறேன். என்னை பார்த்தோன்னா அண்ணன் கார்த்தினா வந்துட்டாருன்னு நம்ம நண்பர்கள், நம்ம பத்திரிகை நண்பர்கள் சொல்கிறாங்க. அப்போ தான் கேள்வி பதில் நேரம் ஆரம்பிக்குது. உள்ளே நுழைஞ்சோடனே யாரோ ரெண்டு கேள்வி கேட்டுட்ருக்காங்க. நான் அடுத்து ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த படத்தில் வந்து இந்த மாதிரி கருவில் இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து இந்த மாதிரி இதுவாக இருக்குது, அவங்களுக்குள்ளார வந்து ஏதோ ஸ்டெராய்டை செலுத்தி அவங்கள வந்து திருநம்பியா திருநங்கையாக மாற்றுறீங்கிற மாதிரி சீன்ஸ் வருது. இது ட்ரெய்லரை பார்த்ததுனால இப்போது நீங்கள்லாம் யூடியூப்பில் பெண்ணியம் காக்கிற கண்ணியவான்களாக பேசுனீங்க இல்லையா, அந்த மாதிரி இல்லை, பார்த்துட்டு கேள்வி கேட்குறேன் நான். இந்த மாதிரி இருந்தது, இது என்ன கதை, இவங்க தான் அதர்ஸா? ஒவ்வொரு பர்சனாலிட்டிக்கும் அடுத்த ஒரு கேரக்டர் அதர்ஸ் தான். இப்போ எனக்கு இவங்கெல்லாம் அதர்ஸ், இவங்களுக்கு நான் அதர்ஸ். இப்படி இது இதை தான் மீன் பண்ணுறீங்களா, இல்லை இப்படி இந்த கருவில் இப்படி பிறக்கிற குழந்தைங்களை இந்த மாதிரி குறைபாடோடு பிறக்கிற குழந்தைகளை? ஏன்னா எனக்கு இந்த மாதிரி படம் வந்தால் எனக்கு வந்து பர்சனலாக ஃபீல் ஆகிடும். என் பையனை நினச்சி, சிறப்பு குழந்தை, அவனுக்கு பதினேழு பதினேழு வயசாகுது, அவ்வளோ ஃபீல் எனக்குள்ளார இருக்குது. அப்படி பொறுப்பான ஒரு தகப்பனாக ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் கேட்ட கேள்விகள் வேறு மாதிரி இருந்திருக்கலாம். இன்றைக்கி நான் அவ்வளோ பட்டு பட்டு பார்த்து பார்த்து கேள்வி கேட்குற ஒரு ஒருத்தனை எல்லா சேனல்லையும், குறிப்பாக யூடியூப்பில், டிவி சேனல்களில் ஒன்று ரெண்டு சேனல் தான் நமக்கு வந்து என் நிலையும் எடுத்து கூறியிருந்தாங்க. நான் கேட்ட கேள்வியை இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் என்ன தப்பு இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். அவ்வளோ பேர் நான் சமூக வலைதளங்களில் அவ்வளோ கேவலமாக, அவ்வளோ இதுவாக, உன் வீட்டில் பொண்ணு இல்லையா, பொண்ணு புள்ள இல்லையா, என் வீட்டு பொண்ணோ புள்ள, இது வந்து நடிக்க வரல. நடிக்க வந்தவங்களையும் நான் தப்பாக சொல்லலை. நான் கேட்ட கேள்வி ஹீரோ கிட்ட அந்த ட்ரெய்லரில் அடுத்து இந்த கேள்விக்கு அவர் நல்ல ஒரு பதில் டைரக்டர் சொன்னார். அடுத்து ஹீரோ கிட்ட கேட்ட கேள்வி, அந்த பொண்ணை ட்ரெய்லரில் பார்த்தா தூக்கி சுற்றுறீங்களே, அவங்க வந்து என்ன வெயிட் இருந்தாங்க? ஏன் இதை கேட்டேன்னா, சில சமயத்தில் ஹீரோக்கள் தூக்குறப்ப கீழே வந்திருக்கலாம், எத்தனை டேக் எடுத்துருக்கலாம். இது இது பிரபல பத்திரிகைகள் எல்லாத்துலேயுமே நான் வந்து வேலை பார்க்காத பத்திரிக்கை ஒரே ஒரு பத்திரிக்கை விகடன் மட்டும்தான். பாக்கி எல்லா பிரபல பத்திரிகைகள்லையும் டெய்லி பத்திரிக்கை, மாத இதழ், வார இதழ் எல்லாத்துலேயும் வேலை பார்த்துருக்குறேன் நான், ஃப்ரீலான்சராகவோ ஸ்டாஃபாவோ ஆரம்பித்து தொடங்கி. ஆனால் இன்றைக்கி அந்த பத்திரிகையில் இருக்கிறவங்க கூட இந்த பொண்ணை வந்து இப்படி ஒரு ஆண் சமூகத்துக்கு முன்னாடி கேரா பண்ணிட்டோம், அதை பண்ணிட்டோம் அப்படிலாம் இல்லைங்க. அந்த பெண் துணிச்சலாக உள்ளே வந்தாங்க. ப்ரெஸ் மீட்டையும் முடித்த பிறகு தான் நான் ஒரு கேள்வி கேட்டேன். இந்த ரெண்டாவது ப்ரெஸ் மீட்டில், முதல் ப்ரெஸ் மீட்டில் நான் கேட்டது, இப்படி தூக்கி சுற்றுனீங்களே என்ன வெயிட் இருப்பாங்கன்னு சிரிச்சுட்டு கேட்டேன். அப் அதுக்கு முன்னாடி ஹீரோ இவங்கெல்லாம் எனக்கு அக்கா மாதிரின்னு நான் உள்ளே வர்றப்போ யாரோ ஒரு கேள்விக்கு பதில் சொன்னார், இவங்க எனக்கு அக்கா வயசு உடையவங்க அப்படின்ற மாதிரி. அப்போயே அந்த ஹீரோயினோட முகம் மாறிடுச்சு. அந்த பொண்ணுக்கு கோபம் காட்ட நினைச்சது ஹீரோ கிட்ட. ஹீரோ தான் அந்த படத்துக்கு கிட்டத்தட்ட ப்ரொடியூசர் I think. என்ன புதுமுக ஹீரோ நல்லா நடிச்சிருந்தார். இந்த பொண்ணும் நல்லா தான் நடிச்சிருந்தாங்க, இந்த நடிகையும் நைன்டி சிக்ஸ் நாயகியும். இவங்க இது எல்லாமே பப்ளிசிட்டிக்காக பண்ணுறாங்களோன்னு எனக்கு இப்போ தோணுது. ஏன்னா இன்றைக்கி அவங்களுக்கு மார்க்கெட் பெரிய லெவலில் இல்லை. அப்போது நான் கேட்டது அந்த ஹீரோ கிட்ட, இந்த மாதிரி இவங்கள்ட்ட நான் என்னங்க கேட்க முடியும்? டொனால்டு ட்ரம்ப்பை பற்றியும் பிரதமர் மோடிஜி பற்றியும் ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவங்கள பற்றியும் கேட்க முடியுமா? இவங்க என்ன விஜய் மாதிரி அரசியலுக்கு வந்துட்டாங்களா என்ன? சினிமாவில் இன்னமும் மரத்தை சுற்றி டூயட் பாடுறதும் ஹீரோ ஹீரோயினை தூக்குறதும் தான் இன்னமும் காட்சிப்படுத்துறீங்க. இந்த படம் கூட கிரைம் த்ரில்லர் படம், இதுலேயும் நீங்கள் டூயட் வைக்கிறீங்க. அப்போ நான் கேட்குறேன் அந்த கேள்வியை, தூக்குனீங்களே என்ன வெயிட்டு? அதுவும் நீங்கள் அக்கான்னு சொன்னீங்க, டேரக்டர் வேறு ஹீரோயின்னா ஹீரோயினே கிடையாது, படம் முழுக்க இருக்க மாட்டாங்க அப்படின்னாரு. ஆனாலும் அந்த பொண்ணோட வெயிட் என்ன அப்படின்ட்டு இவர்கிட்ட கேட்குறேன். தூக்குனதுனால நான் விஜயகாந்த், சரத்குமார் இவங்களோட காலத்துலேருந்தே இருக்கேன். அவங்களாம் தூக்கிட்டு வந்து எப்பா தூக்க முடியலப்பா, அவ்வளோ வெயிட்டுப்பா, எப்பா எப்படிப்பா. இந்த ப்ரெஸ் மீட்டு என் சீனியர்கள்லாம் கேட்டதை நான் பார்த்துருக்கேன். நானும் பல கேள்விகளை வந்து கேட்டிருக்கிறேன் நான். ஓகேங்களா? இந்த வெயிட்டு கேட்டதில் என்னங்க தப்பு? இந்த பொண்ணுக்கு ஒன்று அவர் அக்கான்னு சொன்னதில் கோபம் முகம் மாறிடுச்சு இந்த கௌரி கிஷனுக்கு. அடுத்து ரெண்டாவதாக அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து அவர் டேரக்டர், இவங்க ஹீரோயினே இல்லை இதுன்ட்டு. இவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னை வந்து தாக்கி இந்த இந்த நிகழ்ச்சி இதோட முடிஞ்சிருச்சு. இங்கே கேள்வி கேட்டால் அங்கே அவர் பதில் சொல்கிறார், நான் ஜிம் பாடி சார், எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியல அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டார். இது முடிஞ்சு கொஞ்ச நேரத்தில் இங்கேருந்து ஒரு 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 நாள் கழித்து பார்த்தா இந்த சினி உலகம் அப்படிங்கிற ஒரு யூடியூப்பில் அந்த நிருபர் கேட்குறாரு, அந்த அதாவது காம்பயர் நிருபர் கிடையாது அவர், ப்ரெஸ் பீப்புள்ஸ்லாம் இப்படி தான் இன்னமும் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்களா, அவர் ஏதோ பெரிய அறிவுஜீவி மாதிரி, அவர் ப்ரெஸ் பீப்புளெலாம் நாங்கள்லாம் ப்ரெஸ் பீப்புள் மாதிரி அவர் ஒரு கேள்வியை கேட்குறாரு. அப்போது இந்த அம்மா வந்து நீங்கள் இந்த கேள்வி கேட்டாக்கா ரொம்ப நன்றி. எனக்கு என்ன தோணுதுன்னா இந்த கேள்வியை கேளுங்கன்னு இவங்க தான் சொல்லியிருப்பாங்க போல் இருக்கு அவர்கிட்ட. அவர் கேட்குறாரு, இந்த கேள்வி கேட்டது ரொம்ப நன்றி, எனக்கே ரொம்ப அங்கே ஒரு மாதிரி இருந்தது, நான் அப்படி என்ன கேட்டேன்? ஹீரோ ஹீரோயினை தூக்கி இருக்கிறாரு. இங்கே பாருங்கள், அதை அந்த வீடியோவை காட்டுறேன், நீங்களே பாருங்கள். நான் தப்பாக கேட்டிருந்தா
ஹீரோயின்னாலே படத்தில் வந்துட்டு அவங்க ஹீரோக்கு பேரண்ட், அது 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 சொசைட்டிலையும் அது அவங்களோட ரோல் கிடையாது. They have much more than just partner. So அதனால அவங்க கரியர் ஓரியன்டாகவும் இந்த படத்தில் வந்துட்டு சார் எழுதியிருந்தது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. நான் அந்த விதத்தில் தான் சொன்னேன். அண்ட் ரெண்டு பேரும் எனக்கு அக்கா மாதிரி. ஸோ பார்த்துக்கோங்க.
அக்கா மாதிரி சொல்கிறார். இப்போ அந்த பொண்ணோட மூஞ்சி மாறும் பாருங்க.
சார் சார் இருக்கு சார், இருக்கு. எங்கன்னு பார்த்துக்கிறேன். ஆ சார் சார்
அக்கா மாதிரி சொல்லிட்டீங்க, இருந்தாலும் அவங்க ஹீரோயின்னா அப்படி ஃபுல்லாலாம் வர மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி டைரக்டர் சொன்னாரு. ஆனா படத்துல பாத்தீங்கன்னா அந்த பாட்டு ஒரு பாட்டு பாதியிலே முடிச்சிட்டீங்க, ஆனா தூக்கிலாம் சுத்துறீங்க, என்ன வெயிட் இருந்தாங்க
வெயிட் கம்மியாக தான் சார் இருந்தாங்க. நான் நிறைய வெயிட் லிஃப்ட் பண்ணுறேன் சார், அதனால எனக்கு பிரச்சனை இல்லை.
உங்களுக்கு தெரியல?
எனக்கு தெரியல.
Okay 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 sir.
ஆ யா யா நானே கண்டென்ட் எடுத்து கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை, அவர் சொன்ன இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்து இன்னைக்கு ஹீரோயின்னாலே படத்தில் வந்துட்டு அவங்க ஹீரோக்கு பேரண்ட், அது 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 சொசைட்டிலையும் அது அவங்களோட ரோல் கிடையாது.
இந்த கேள்வியில் என்ன தப்பு இருக்குது? இதுக்கப்புறம் கௌரி கிஷன்ட்டையும் சிலர் கேள்வி கேட்டாங்க, அப்போ கூட அந்த அம்மா இதுக்கு பதில் சொல்லியிருக்கலாம். இது அந்த படக்குழுவினரால் படத்துக்கும் கௌரி கிஷன் மார்க்கெட் இழந்த கௌரி கிஷனுக்கும் பப்ளிசிட்டி தேடுறதுக்காக நடந்த நிகழ்வை ஒழிய இந்த கேள்வியை இன்னைக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிற குஷ்புலேருந்து எல்லாரும் எல்லாரையும் இந்த கேள்வியை பத்திரிகையாளர்கள் கேட்கலையா கேளுங்க. நீங்கள் பெண்ணியம் பேசுகிற இந்த கண்ணியவான்களுக்கெல்லாம் அப்படியே குரல் கொடுக்குறீங்களே, இங்கே ஆணுக்கு உரிமையே இல்லையா? பெண்ணுக்கு மட்டும்தான் உரிமை இருக்கா? என் நிலையை என் குடும்பத்தை தாக்குறீங்களே, என் குடும்பத்தில் இருக்கிறவங்களும் பெண்கள் தானே. என்ன இது ஒரு ஒன் சைடாக இருந்து மொத்த மீடியாக்களும் ஒரு சைடாக இருந்து இப்படி வந்து என்னுடைய குடும்பத்தை இழுத்து ஒருத்தவன் வந்து கமெண்ட் போடுறான், ஏய் முப்பத்தி ரெண்டு வருஷமாக இதான் பண்ணி அப்படி கேட்குறான். நான் என்ன பதில் சொல்கிறது? நான் என்னுடைய ரிவ்யூவெல்லாம் எடுத்து பாருங்கள். என்ன அவங்க மட்டும்தான் ப்ரொமோஷன் பண்ணிக்கணுமா? நானே என் யூடியூப் சேனலுக்கு ப்ரொமோஷன் பண்ணிக்கிறேன். இந்த இந்த ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு ரொம்ப வருத்தமாக இருக்குதுங்க. முப்பத்தி ரெண்டு வருஷம் இருந்திருக்கிறேன், இன்னைய வரைக்கும். இன்றைக்கி நடிகர் சங்கத்துலேருந்து ஒரு கண்டன கடிதம், ஒரு வார்த்தை. நான் ஒரு சினிமா பத்திரிகையாளர் சங்கத்துக்கு செயலாளர், என்கிட்ட ஏன்பா அப்படியெல்லாம் கேள்வி கேட்குற அப்படின்னா நான் இந்த விளக்கத்தை காட்டியிருக்க போகிறேன். இதை வந்து இன்னொரு சேனலில் போய் ஸ்டூபிட் கொஸ்டின்னு, எனக்கு இவங்க தெரியாது, இவங்க ஒபிசிட்டிக்காக உடல் பருமனுக்காக இவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க, அவங்க மன உளைச்சலில் இருந்திருக்காங்கங்கிறது எனக்கு தெரியாது. அது இவங்களை பாதிச்சுட்டு இப்போ படத்தில் வந்து வழுக்கத்தலை சொட்டை அப்படின்னு ஏதாவது காமெடி பண்ணால் எனக்கு லைட்டாக ஒரு ஜர்க் உள்ளே போயிட்டு வரும். ஏன்னா எனக்கு அந்த குறைபாடு இருக்குது. அந்த மாதிரி இவங்களுக்கு என்னுடைய கேள்வி பாதிச்சிருக்கும் போல் இருக்குது. அப்படி இவங்க நினச்சிருந்தா அங்கேயே ஏங்க இந்த மாதிரி கேட்காதீங்க, இது என்னங்க கேள்வி, இல்லை இதை எத்தனையோ பேர் கடந்து போயிருக்காங்க, வெயிட்டை சொல்ல மாட்டாங்க, வயசு சொல்ல மாட்டாங்க, அப்படி போயிருக்கலாம். இதை விட்டு வேறு வேறு சேனலில் போய் இவங்களே சொல்லி அந்த சேனல் காம்பேரை வந்து பேட்டி எடுக்க இந்த கேள்வியை கேளுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு கை கொடுத்து பாராட்டி ஸ்டூபிட் கொஸ்டின், நான்சென்ஸ் கொஸ்டின் அப்படின்லாம் சொன்னால், என்னுடைய கல்லூரி படிப்பை நான் வந்து ஊட்டியில் படித்து முடிச்சிருக்கிறேன். எனக்கு ஸ்டூப்பிட்டுக்கு நான்சென்ஸுக்கெல்லாம் என்னன்னு தெரியாத அர்த்தம். எங்கள் அப்பா கசடர் ஆஃபீஸர், எட்டு எம்ஏ, அப்படிப்பட்ட ஒருத்தரோட பையன் தரம் தாழ்ந்து கேள்வியை கேட்பானா? இத்தனை பேர் கமெண்ட் போடுறீங்களே, இது வரைக்கும் நான் தரம் தாழ்ந்த கேள்வியை யார்ட்டுமே கேட்டதில்லை. என்னைக்காவது ஒரு கான்ட்ரவர்சியாக இருக்குமே ஒழிய இந்த மாதிரி தரம் தாழ்ந்த கேள்வி, இந்த கேள்வி இப்போ பார்த்தீங்க நான் வீடியோ காட்டினேன், எங்கே இதில் தரம் தாழ்ந்திருக்கு? நடிகர்கிட்ட வெயிட் கேட்கலையா? நடிகரை நீ தூக்கியிருந்தா நடிகர்கிட்ட கேட்டிருப்போம், உங்கள்கிட்ட கேட்டிருப்போம் நடிகரோட வெயிட் என்னன்னு. உன்னை தூக்குனது அந்த நடிகர், அதனால அவரை கேட்குறோம் இல்லைங்களா? இதில் என்ன தப்பு? இதை மறுநாள் அன்னைக்கு படம் முடிஞ்சோன்னே ப்ரெஸ் மீட்டு அன்னைக்கு போய் இவங்களெல்லாம் பேச விட்டு அப்புறம் கேள்வி நேரம் வந்தோடனே இன்னொரு நண்பர் அவர் குரல் டிவி மோகன் ஒரு கேள்வி கேட்டார். அதுக்கப்புறம் நான் ஒரு கேள்வியை ஆரம்பித்தேன். அப்போது ஒரு நான்கைந்து பத்திரிகையாளர்கள் நமக்கு சப்போர்ட்டாக, இவங்க சொல்கிற மாதிரி ஆண் சமூகம் மொத்தமும் இங்கே ஆண்களாக கூடியிருக்கீங்களே, நான் மட்டும்தான் இருக்கேன் இப்படி கத்துறீங்களே, அதெல்லாம் சீன். நான் திரும்பவும் சொல்கிறேன், சீன் அதெல்லாம், அதை பண்ணாதீங்க. பத் அன்னைக்கு பைல்வான் கூட பேசியிருக்கிறாரு, பத்திரிகையாளரை எதிர்த்துக்கிட்டு பண்ணாதீங்க, அவங்க பாவத்தை கொட்டிக்காதீங்கன்னு. ஏன்னா ஒரு ஒரு ஸ்டெப்பும் நீங்கள் உயர்றதுக்கு நாங்கள் காரணமாக இருக்கிறோம். அதான் முப்பத்தி ரெண்டு வருஷமாக என்னை பாராட்டாத நடிகர்களே கிடையாது. நான் அப்படி ஒரு தப்பை செய்வேனா? அப்போது அந்த கேள்வி இது இந்த பொண்ணுக்கு காண்டானது அக்கான்னு ஹீரோ சொன்னதுனாலையும், ஏன் நான் கேள்வி கேட்டாலே மீடியாவில் சிரிப்பாங்க. இரநூறு பேரில் ஒரு நாளை ஒரு பத்து பேர் தான் கேள்வி கேட்போம்னா அதில் ஒரு நான் ஒரு ஹாசியமாகவும் சுவாரஸ்யமாகவும் கேள்வி கேட்கக்கூடியவன். அதுக்கு சிரி அந்த சிரித்தோன்னே இவங்களுக்கு, இவங்க பேசிக்காக மலையாள தமிழ்நாட்டில் படித்தாங்கிறாங்க, அவங்களுக்கு தமிழ் மொழியோட அந்த உள்ளர்த்தம் புரியல. வேணா நம்ம வெயிட்டை கேட்குறான்னா இவனுக்கு நம்ம ஒபிசிட்டி ப்ராப்ளத்தில் இருக்கோங்கிறத தெரிஞ்சு கேட்குறான்னு நினச்சிட்டாங்களா தெரியல. அதை அங்கேயே கேட்டிருந்தாங்கன்னா நான் வந்து இல்லைம்மா நீ அந்த ஹாஸ்பிட்டலில் நான் கேட்கலாமா, என்னம்மா நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு இருப்பேன். வேறு வேறு சேனலுக்கு போய் முப்பத்தி ரெண்டு வருஷமாக கேள்வியின் நாயகன் பட்டம் எடுத்து வச்சிருக்கிற என்ன, இதே இன்னைக்கு நாசர் சொன்ன அந்த நடிகை திருப்பி என்னகிட்ட சமரசமாகி நான் முன்னாடி கேள்வி கேட்டேன்.
சார், அதை அதை பற்றி தான் ஒரு கேள்வி.
ஆ
அந்த சம்பவம் இருந்தப்போ நானும் இருந்தேன். அது கிரீன் பார்க் ஹோட்டல் வந்து அதை தவிர இவர் எங்கேயும் போகல.
ஆ
அப்படி இருக்கும்போது எப்படி அதை நடிகர் சங்கம் அதை குறிப்பிட்டு பேசுகிறாங்க?
நம்ம நம்ம கூடயே இருக்கிற இன்னும் ரெண்டு சங்கங்கள் இங்கே பத்திரிக்கை இங்கே நீங்கள் உங்களுக்கு தெரியும், வெளியாளுங்க பேசுறது விடுங்க, நம்ம சினிமா பத்திரிகையாளர்களே என்ன வந்து, ஏன்னா நம்ம சங்கத்தை நம்ம எழுபத்தோரு ஆண்டாக சிறப்பாக நடத்திட்டு இருக்கோம். முப்பத்தோரு வருஷமாக அசைக்க முடியாத கேள்வியின் நாயகனாக நான் இந்த ஃபீல்டில் இருக்கேன். என்னை தூக்கி வெளில போடணுங்கிறதுக்காக இந்த பேச்சு சொன்னவங்க நான் பத்திரிகையாளருங்கிறது சொல்லியிருக்கணும். என்னை யூடியூபராக மட்டும் சொல்கிறாங்க. இன்னைக்கு எழுதுகோள் பிடிச்சி எழுதுறவனோட இந்த மாதிரி கேமரா வச்சுட்டு இருக்கிறவங்க தான் இன்னைக்கு பத்திரிகைக்காரங்களாக அங்கீகரிக்கப்பட்டிருக்காங்க.
ஏன்னா சினிமால மட்டும் சினிமால
இதுதான் உண்மை.
இப்போ நீங்க.
மட்டும் இது மாதிரி பிரச்சனை நடந்துனே இருக்கு. சினிமால வந்து பெண்களை வந்து அபியூஸ் பண்றாங்க, அதெல்லாம் வெளியே வரல. சாதாரண ஒரு ஒரு வார்த்தைக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு.